ராகவன் நான் புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கேன்.
சார்,
என்னென்ன புக்ஸ் இருக்குன்னு கணக்கு எடுத்துக்கலாமா?
அதெல்லாம் நமக்கு வேலை இல்லாத வேலை சார்.
திடீர்னு நமக்கு மேல உள்ளவங்க யாராவது செக் பண்ணி அது இல்ல இது இல்லைன்னு சொன்னா நாம தானே வம்புல மாட்டிக்கணும்.
அதுவும் வாஸ்தவம் தான் சார். என்ன புஸ்தகம் இருக்குன்னு நான் சொல்றேன், சரி பார்த்துக்கிறீங்களா சார்?
நான் புஸ்தகத்து பேரெல்லாம் படிக்கிறேன், இருக்கு இல்லைன்னு சொல்ல நோட் பண்ணிக்கிறேன்.
சரி சார்.
உன்னை ஒன்று கேட்பேன், உண்மை சொல்ல வேண்டும்,
இல்ல சார். இல்ல சார்.
பார்த்து நடந்து கொள், சில நேரங்களில் சில மனிதர்கள்.
இல்ல சார். இல்ல சார்.
என்னையா எதை கேட்டாலும் இல்ல இல்லைங்கிற, அங்க இருக்கிறதா சொல்லு.
பொன்னியின் செல்வன், கயல்விழி, தேன் சிந்து மலர், வயது பதினேழு, வருகிறாள் உனை தேடி, சித்திரப்பாவை, வசந்தம் வந்தது, திரும்பிப்பார்.
ஆ ம் ஆ ஆ ம் ஆ ம் ம்.
சார், இதை எழுதிட்டு கொடுங்க.
உங்க மெம்பர்ஷிப் கார்டை கொடுங்க.
அதை வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன்.
போய் எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா நல்லது.
எப்பவுமே நான் சொல்லி வாங்கிட்டு போறதா பழக்கம்.
இனிமே அப்படி கொடுக்கறதா இல்ல.
பாவம் புதுசு, அதான் பயப்படுறீங்க.
பாவம் சிறுசு, அதான் யோசிக்கிறேன்.
ராகவா, கொஞ்சம் வந்து சொல்ல.
இங்க ஏன் வந்த? போய் வேலையை பாரு.
புக்கு கொடுக்க சொல்லிட்டு போயேன்.
அந்த ஆள் சொன்னா கூட கொடுக்க மாட்டேன்.
லைப்ரரினா இருக்கீங்க, பொறுமையா பேச தெரியலையே.
ம், இனிமேல் தான் கத்துக்கணும்.
நானும் சொல்லித்தரேன். எங்கிட்ட டியூஷன் எடுத்துக்கிறீங்களா?
ம்,
பிளீஸ் புக்கு எடுத்துட்டு போகட்டுமா?
நீ எந்த கிளாஸ் படிக்கிற?
டென்த்.
இவ்வளவு நேரம் தமிழ் வர சொன்னேன். அனுவல் எக்ஸாமினேஷன் வரப்போகுது. இந்த மாதிரி கதை படிக்கிறத விட்டுட்டு பாடத்தை படிமா போ.
அது எங்களுக்கு தெரியும். நீங்க லைப்ரரியன் தான், எனக்கு வாத்தியார் இல்ல. உங்க வேலையை பாருங்க. பெருசா அட்வைஸ் பண்ணுவாங்க.
சார் குறிச்சுக்குங்க. இன்னும் ஏன் மௌனம்?
பாப்பா
போ, உங்களோட நான் பேச மாட்டேன்.
ஏன் ஏன் ஏன்
புதுசா பொண்டாட்டி வந்துட்டாங்கிற பவுஸ்ல நான் கூப்பிட்டா கூட உன் காதுல விழறது இல்ல. ஜிலுக்கு ஜிலுக்கு நான் போறேன், அவன் முந்தானி பிடிச்சு நீ பின்னாடியே போற.
பாத்தியா பாத்தியா, நீ கூப்பிட்டு என் காயில வந்திருந்தா என் பாப்பா விட்டுட்டு நான் பேசாம போவனா? தப்பு தான் தப்பு தான்.
என்ன அப்படி பாக்குற?
நீ எப்பவும் சிரிச்சுட்டே இருக்கணும்.
நீ சீக்கிரம் வீட்டுக்கு போகணுங்கிறதுக்காக எனக்கு ஐஸ் வைக்கிறியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாப்பா. இன்னைக்கு நம்ம ஊர் சினிமா கொட்டையில வாத்தியார் படம் வந்திருக்குல, அதுக்கு போகணும்னு சீக்கிரம் வர சொன்னா. இல்லைன்னா அவ கோவிச்சுக்குவா.
ஏன் பாப்பா அப்படி பாக்குற?
என்ன ஒரு நாள் இல்லாத திருநாளா புதுச்சு பாலாம்?
அவதான் இப்படி பணியனோட திரியிறேன்னு கும்பகோணத்துக்கு போய் இந்த சிப்ப ஆயிட்டு வந்தா.
சின்ன செட்டப்புன்னு தான் நினைச்சேன், ஆனா பெரிய செட்டப்பா தான் இருக்கு.
ஓ பாப்பா, பெரிய பாப்பா கூப்பிடுதே.
அதுக்கு வேற வேலை இல்ல. பேராண்டி, உன் பொண்டாட்டி வயத்துல புழு பூச்சி ஏதாவது உண்டா?
இல்லம்மாயே, அவ வயிறு வலிக்குதுன்னு சொல்லல, எப்ப பார்த்தாலும் பசிக்குது பசிக்குதுன்னே சொல்றா.
டேய் காத்தா, உன் பொண்டாட்டி காத்துன்னு இருக்கா, புறப்பட்டு போ.
அவ கிடக்கா வேலை சொல்லு சாமி.
ஏய், இதுக்கு மேல வேலை சொன்னா சுகப்படாது. ஆ, போயிட்டு வா.
அப்பா சினிமாக்கு போகணுங்கிறான், அவனுக்கு காசு கொடுங்க.
வேணாம் பாப்பா.
அவன் அப்படித்தான் சொல்லுவான்ப்பா, அவனுக்கு காசு கொடுத்து அனுப்புங்க.
ஏய், சந்தோஷமா போயிட்டு வாடா. இந்தா வச்சுக்கோ.
ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும்.
ம்,
ஏண்டி எத்தனை தடவை சொல்லிருக்கேன், ஸ்கூல்ல இருந்து வந்ததும் ட்ரெஸ் மாத்திட்டு தான் உள்ள வரணும்னு.
ட்ரெஸ்ல என்ன ஒட்டிண்டா இருக்கு? நல்ல அக்காவா, கோச்சிக்க மாட்டியா? அப்படியே ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்ல கையெழுத்து போட்டுடுவியா?
என்னடி இது, மார்க் வாங்கிருக்கிற லட்சணம்?
அதனாலதான் உன்னை கையெழுத்து போட சொல்றேன்.
முடியாதுப்பா.
அப்ப சரி, போன தடவை மாதிரி அப்பா கையெழுத்து நானே போட்டுக்கிறேன்.
கொடுத்தா தானே போட்டுக்குவேன்.
கொடுக்க போறியா இல்லையா?
இது இரு, அப்பா ஒருத்தன் சொல்றேன்.
குடுண்ணா.
முடியாதுன்னா முடியாதுடி.
குடுடி. கொடுக்க போறியா இல்லையா?
ஏய் நில்லுடி, நில்லுடினா.
பாருங்கப்பா, ட்ரெஸ் மாத்திக்காம வந்துட்டேனா அதுக்காக திட்டுறா.
பேச்ச மாத்திரப்பா, ரொம்ப பிரமாதமா மார்க் வாங்கியிருக்கா.
என்னம்மா மார்க் இப்படி வாங்கியிருக்க?
அந்த வாத்தியாருக்கு ரொம்ப கஞ்சத்தனப்பா, தாராளமா மார்க் போடுறதே இல்ல.
நல்லா எழுதுனாதானே நிறைய மார்க் போடுவா.
நீ படிப்புல கவனமா இல்லைன்னா உன் லைஃபே போயிடும்.
இது என் லைஃப் ப்ராப்ளம், இதுல நான் ஃபெயில் ஆக மாட்டேன்ப்பா.
ஓ, வாங்க வாங்க. ஏதோ ஒரே அமக்கலமா இருக்கு, ஏதாவது விசேஷமா?
பையன் அறப்பரிசையில நிறைய மார்க் வாங்கியிருக்கான், அதுக்காக அர்ச்சனை பண்ணணும்.
அதிசயம்தான். ஆமா, எப்பவும் ஆறு ஏழுன்னு தானே மார்க் வாங்குவான். அதிகம்னா இப்ப என்ன பன்னெண்டு பதினாலுன்னு டபுளா வாங்கிட்டானோ?
இல்ல இல்ல, அறுபத்தாறு எழுபத்தேழுன்னு வாங்கியிருக்கான்.
ஆமா, உங்களுக்கு வெள்ளை எழுத்துன்னு சொல்வேல, ஒருவேளை கண்ணுக்கு சிங்கிள் எல்லாம் டபுளா தெரியுறதோ என்னமோ.
இல்ல இல்ல, உண்மையிலேயே நல்லா மார்க் வாங்கியிருக்கான்.
அப்படியா? அப்ப பையனுக்கு புத்தி வந்துடுத்து.
பையனுக்கு புத்தி வந்ததே நம்ம ஊர் லைப்ரரியன் வேலுவோட டியூஷன் தான் காரணம்.
நீங்க ஏன் இவ்வளவு தூரம் சொல்லி அனுப்பிச்சிருந்தா நானே வந்திருப்பேன்.
பரவாயில்ல, பிரசிடென்ட் உங்களை பத்தி ரொம்ப பிரமாதமா சொன்னார். எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் செஞ்சிடல. திண்ணையில பிள்ளைங்க தப்பா பாடம் படிச்சுக்கிட்டு இருந்தா பொழுது போகாத நேரத்துல கொஞ்சம் சரி பண்ணுவேன், அவ்வளவுதான்.
சரி பண்ணினதுக்கே இத்தனை மார்க்குன்னாக்க இப்ப புரியுறது. நீங்க உபகதைகளோட குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்குறேன்னு அவ சொன்னா. நேத்தி கூட பிரசிடென்ட் கிட்ட ஒரு கதை சொன்னேன், அத உங்க வாயால சொல்லுங்க.
அது வேற ஒண்ணும் இல்லைங்க. தோப்புக்காரன் மரம் ஏறுறவனை கூப்பிட்டு அஞ்சு தேங்காய் பறிச்சு போட சொன்னான். பறிச்சு போட்டவன் கீழே இறங்கி வந்ததும் அஞ்சு காயும் அவனே எடுத்துட்டு போனா.
அப்படியா?
என்னடான்னு கேட்டா, ஏறினதுக்கு ஒண்ணு, இறங்குனதுக்கு ஒண்ணு, பறிச்சதுக்கு ஒண்ணு, நீங்களா பார்த்து கொடுத்தது ஒண்ணு, நானா பார்த்து எடுத்துக்கிட்டது ஒண்ணுன்னு சொன்னான்.
சின்ன கதை தான், ஆனா ரொம்ப பெரிய விஷயம். இன்ட்ரெஸ்டிங்கா பாடம் சொல்லி கொடுத்தா எந்த குழந்தையும் நன்னா படிக்கும்.
நீங்க வந்த விவரத்தை சொல்லவே இல்லையே.
என்னோட சின்ன பொண்ணு விவரமா படிக்கக்கூடியவதான், ஆனா விளையாட்டுத்தனத்தினால மார்க் குறைச்சலா வாங்கிட்டா. பாஸ் பண்ணிடுவா, இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயம். என்னன்னாலும் டென்த் ஆச்சே.
மறுக்கிறேன்னு நினைக்காதீங்க. அந்த அளவுக்கு எனக்கு டியூஷன் சொல்லித்தர வராது.
ஆ, உங்களால முடியும். உதவியா வேண்டாம், நீங்க என்ன கேக்குறீங்களோ நான் கொடுக்கறேன்.
என் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கீங்க. வர்றேன்.
ரொம்ப சந்தோஷம்.
இது வேற இங்க தொங்கிக்கிட்டு இங்க வச்சுட்டு எங்க போச்சுங்க?
வந்துடுச்சுடி கரும்பி சாசு.
பாப்பாங்களா?
அப்படி என்ன அவசரம்? அப்படின்னா கொஞ்ச நேரம் பொறுக்கிறது.
முட்டி வலி, முன்ன மாதிரி வேலை செய்ய முடியல.
முடியலன்னு தெரியுதுல்ல, சிவனேன்னு இருக்க வேண்டியதானே. தேவையா? இறங்கடி.
அது எப்படிம்மா சும்மா இருக்க முடியும்? ஏதோ நம்மளால ஏன்ட்ட மட்டும் செய்வோம்னுதான்.
செய் செய்.
பாத்து போங்க.
பாத்து போனவா மூஞ்சி பாரு, நரபலி சமையல். முட்டு வலி முட்டிக்கு முட்டி தட்டி விட்டா எல்லாம் சரியா போயிடும்.
ஆமாடி,
ரொம்ப மோசண்டி. அதுல என்னடி தப்பு?
விளையாட்டு தன்னடி சொல்றேன்.
பாவண்டி.
காயத்ரி லைப்ரரி வருதுடி. லைப்ரரி கூட மோதினியே, அதுக்கப்புறம் என்னடி ஆச்சு? லேசா உரசி பாத்திருக்கா, அங்க இவ ஜம்ப சாயலடி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, புதுசாச்சேன்னு லேசா டச் பண்ண ரொம்ப தான் செலுத்துக்கிச்சு. அடசாரு தான் போயான்னு விட்டுட்டேன்.
இத்தனை பொண்ணுங்க வர ஒரு தடவை கூட திரும்பி பாக்கலடி அந்த லைப்ரரி. ரொம்ப கேவலமா இருக்குடி. அட நம்மள விடுறி, காயத்ரி கடக்கனால கூட பாக்கலையே, அதாண்டி ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்கு.
ம், பேர் மறந்துடுச்சு போல இருக்கு.
நிறக்குடம் ததும்பாது தெரியுமாடி உனக்கு?
வெறும் குடம்பு ததுமாது, அது தெரியுமா உனக்கு?
இவளோட சாகசக்கெல்லாம் அங்க ஒண்ணும் செல்லுபடியாகல, சமாளிக்கிறா.
அதுக்காக சீப்பா நடந்துக்க சொல்றியா?
முடியலங்கிறத ஓப்பனா ஒத்துக்கலாமே.
நான் ஒத்துக்க மாட்டேன்பா.
அவ்வளவு ரோஷம் இருந்தா அந்த ஆள உன் வலையில விழவை பார்க்கலாம்.
வாங்க.
வணக்கம் சுவாமி.
லலிதா, காயத்ரி என்று சொல்லு, டியூஷனுக்கு வாத்தியார் வந்துட்டார்.
என்ன நிக்கிறேன்? உட்காருங்க.
பரவாயில்ல,
ஹால்லயே டியூஷன் வச்சுக்கிறீங்களா? இல்ல உங்களுக்கு சங்கோஜமா தோணித்துன்னா கொல்லப்புறத்தில் நாற்காலி போட சொல்லட்டுமா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, எங்கே இருக்கட்டும்,
இத பாருங்க, இது அவளோட லைஃப் ப்ராப்ளம். உங்களை நம்பி ஒப்படைக்கிறேன். என் பொண்ணாச்சேன்னு கொஞ்சம் கூட தயங்காதுங்க. கண்டிக்கலாம், கட்டுப்படலைன்னா தண்டிக்கலாம். உங்களுக்கு முழு உரிமை உண்டு.
கதை படிக்கிறத விட்டுட்டு பாடம் படிக்க சொன்ன ஆள் இல்ல. இரு இரு, இப்போ எனக்கு பாடம் சொல்லி கொடுக்க வந்திருக்கீங்களா? ம், இருக்கட்டும், நான் சரியான பாடம் கத்து கொடுக்கறேன்.
ஆ, சாப்பிடுங்க. சாயரட்ச பூஜைக்கு நாயை எடுத்து நான் புறப்படுறேன்.
நீங்க போயிட்டு வாங்க. ம், மரியாதையெல்லாம் ரொம்ப பலமா இருக்கே. ம் ம் முத முதல்ல பாடம் சொல்லி தரப்போறேன், அதனால கிழக்கு முகமாவே உட்கார்ந்து ஆரம்பிக்கலாம். இப்ப நான் லைப்ரரியன்ல வாத்தியார், அண்டர்ஸ்டாண்ட்? பாடத்தை ஆரம்பிக்கலாமா? Sit down please. ஓ, வாத்தியார் உட்காராம மாணவி எப்படி உட்கார்றதுன்னு நிக்கிறியா? பரவாயில்ல, சிட் டவுன். சொல்றது காதுல விழல?
டேய், கொடையை தூக்கி போடுறா.
முதலாளி, கோயில்ல பூக்கடை போட கொஞ்சம் வழி பண்ணி கொடுத்தா அதை வச்சு நான் பொழைச்சுக்கிருவேன்.
முதல்ல கொடை ஒழுங்கா போடுறா.
முதலாளி, நீங்க லட்ச லட்சமா சம்பாதிக்க என்ன புண்ணியம்?
ஏ, என்னாச்சு?
என்னதான் இருந்தாலும் ஏன் தானே நீங்க நிக்கிறீங்க.
உன் வாயாலேயும் வேலைக்கு எடுத்துட்டு போற கொண்டா கொடைய. ஏய், ஏங்க நிக்கிற? வாடா. உன் நேரம் நிக்கிறதா சொன்னியே, இப்ப என்னடா சொல்ற?
எனக்கு நீங்க கொடை பிடிக்கிறத நினைச்சாதான் மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
ஓஹோ, இன்னைக்கே கணக்கு தீர்த்தர்றேன். பேசாம வாடா. ரக்கம்மா, கஞ்சி காத்தானுக்கா கொண்டு போ.
ஆமாங்க.
ம், ஏ நல்லா
ரொம்பவும் நினைச்சிடாதீங்க, வாங்க. அங்க பாருடி.
தேரு காத்தண்ணே, உன் பொஞ்சாதி ராக்கம்மா வருது.
உச்சி வெயில வராதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். கருத்து போயிடுவேல. ஏன் புள்ள?
இந்த மருந்து அடிக்காதன்னு உங்ககிட்ட எத்தனை தடவை சொன்னேன். மயக்கம் வந்து உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டா?
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது புள்ள.
எனக்கு இல்ல பயமா இருக்கு.
அங்க பாரு, எல்லாம் ஒன்னே பாக்குறாளுங்க, கண்ணு வச்சிட போறாங்க. அங்க போய் இரு, வரேன். அவ என்ன வேத்தா நினைச்சியா? நம்ம தான் புள்ள. நம்ம வேலையெல்லாம் நான் தான் பார்க்க சொல்லியிருக்கேன். ஏதோ கொண்டாது இருக்க கஞ்சியில கொஞ்சம் ஊத்து. இந்தா, நான் போய் மருந்து அடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஏன் பழசுன்னா உனக்கு பிடிக்காதா?
பசியில எனக்கு பழசு மாதிரி தெரியல, பழசா இருந்தாலும் ருசியா தான் இருக்கு.
உனக்கு வெத்தலை போடுற பழக்கம் உண்டா?
இல்லாத குறைதான், கொடுத்தா போட்டுக்கலாம்.
ம், என்ன அப்படி பாக்குற?
கொழுந்து வெத்தலான்னு நினைச்சேன், கொஞ்சம் முத்தலா இருக்கு, பரவாயில்ல.
நல்லா செவந்திருக்கே. செவந்திருந்தா பொண்டாட்டி மேல ரொம்ப பிரியம்னு சொல்லுவாங்க.
நீங்க கொடுத்ததாச்சே.
அண்ணே, உன் வயல்ல மடை திறந்து அடுத்த வயல்ல பாயுது, போய் மடையாடனே.
என்ன சார், என் மேல நம்பிக்கை இல்லையா?
எதுக்கு முன்னெச்சரிக்கையா இருக்கிறது தப்பு இல்லையே. Sit down.
Today we are going to chapter five. Okay? It was a bit later again. It must have been sometime after two, when Finn expressed a desire to go swimming. Lefty had been talking to Dave, and I was just getting my second wind. The night was faultlessly warm and still.
என்னடி என்னடி மறந்துட்டேன்னு நினைச்சியா? ஒன்லி ஒன் டேன்னு சொன்ன, டென் டேஸ் ஆச்சு. இவ ஜம்பு அந்த ஆளுகிட்ட சாயாது, அது நிறைய குடம் ததும்பாது.
ஏய், வெறும் குழம்பு ததும்பாது தெரியுமா உனக்கு?
Why are you laughing?
No sir.
என்ன சார்?
Yes sir.
என்ன சார்? என்ன எழுதிருக்க? ம், கவனம், பாடத்தில் இருக்கணும், புரியுதா? Now we are going to poetry. We know those black clouds that surround the mountain tip, like a black wedge around an blossom top, said a famous poet Kalidasa.
Sorry sir.
No sorry. Mind your sorry. Mm. Okay? Mm. I remember, I remember the house where I was born, the little window where the sun came peeping in at morn. He never came a wink too soon, nor brought too long a day. But now I often wish the night had blown my grief away. Stand up! Sit down! Hmm?
ஒண்ணும் இல்ல சார்.
முன்ன பின்ன தாவணி போட்டு எனக்கு பழக்கமா? எனக்கு நடுவுச்சா? நான் போட்டது கரெக்டா இருக்கா இல்லையா? பழைய ஹோம்ஒர்க் நோட் எடு.
அது காணு சார்.
கேர்லெஸ். டயர்ல போற.
அங்க இல்ல சார்.
மறதியா வச்சிருக்கோம் இல்லையா? பார்த்தா தப்பா? எல்லாத்தையும் வெளியேடு. உன்னை ஒன்று கேட்பேன், உண்மை சொல்ல வேண்டும். இது ஒரு பிரச்சனையா? வெளியே சொன்னால் வெட்கம்.
உன்னை ஒன்று கேட்பேன், உண்மை சொல்ல வேண்டும். இது ஒரு பிரச்சனையா? வெளியே சொன்னால் வெட்கம். கணக்கு சரிதானா?